அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஜும்மாவுடைய தினத்தில் ஒரு ஸ்பெஷலான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு அமலை நீங்கள் செய்வதன் காரணமாக உங்கள் ஆயுசுக்குமே எந்த ஒரு கஷ்டமும், அதாவது எந்த பண பிரச்சனையும் எந்த ஒரு அவசர தேவையும் இல்லாமல் ஆகும் இன்ஷா அல்லாஹ். உங்கள் வாழ்நாள் முழுக்க உங்ககிட்ட செல்வம் பணம் இருந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர உங்களை விட்டு குறையாது. ஒருபோதும் உங்களுக்கு அந்த பிரச்சனை, பண பிரச்சனை அப்படிங்கிறது என்றைக்குமே ஏற்படாது. இந்த அமல் நீங்கள் செய்கிற அந்த நேரத்துக்கு மட்டுமல்ல, உங்கள் ஆயுசுக்குமே உங்களுக்கு பண பிரச்சனை இல்லாமல் ஆக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல். இதை நீங்கள் வளமையாக கூட நீங்கள் ஆக்கிக்கலாம். ஒவ்வொரு ஜும்மாலையும் கூட நீங்கள் இதை ஓதலாம். ஆனால் குறிப்பாக ஏழு ஜும்மாக்கள் நீங்கள் கட்டாயமாக ஓதி வாங்க, துவா செய்யுங்க. ஏழு ஜும்மாக்கு பிறகும் நீங்கள் செய்கிறதா இருக்கீங்க, இல்லை நான் ஓதுறேன் இன்னும் நான் எனக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, உங்களுடைய விருப்பம். ஆனால் நீங்கள் ஏழு ஜும்மா ஓதுனதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்குமே உங்களுக்கு பண ரீதியான பொருளாதார எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. பணம் உங்களுக்கு மலை போல பொழிந்துக்கிட்டு தான் அல்லாஹ் தாலா இருப்பானே தவிர பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று வராது இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட நீங்கள் செய்யுங்க. அல்லாஹ் மேலே இறையச்சம் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியம். அந்த இறையச்சத்தோடு நீங்கள் செஞ்சு பாருங்க, விரைவிலேயே நல்ல பலனை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். இது அற்புதமான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். ஆண்கள் நீங்கள் இதை செய்கிறதா இருந்தீங்கன்னா பள்ளியிலேயே கூட நீங்கள் அப்படியே தொழுது முடிச்சுட்டு கூட நீங்கள் இதை செய்யலாம். பெண்கள் சாதாரணமாக வீட்டில் நம்ம தொழுவும் பொழுது அப்படியே சேர்ந்து கூட நீங்கள் இந்த அமலை செய்யுங்க. ஆனால் இந்த அமல் செய்யும் போது யாரிடமும் பேசாமல் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு ஃப்ரீ மைண்டாக நீங்கள் இதை ஓத பாருங்கள். யாரும் பக்கத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் கிடையாது. ஆளுங்க பக்கத்தில் இருக்கலாம், ஆனால் உங்கள் மைண்ட் ரிலாக்ஸாக நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. எந்த ஒரு சிந்தனைக்கும் செல்லாமல் மைண்ட் ரிலாக்ஸாக செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இப்போது அந்த அமல் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். முதலாவது ஃபஸ்ட்டு நீங்கள் தொழுது ஜும்மா தொழுகை முடிச்சுட்டு லொஹர் தொழுகை இதெல்லாம் நீங்கள் முடித்ததுக்கு அப்புறம் அதே அமர்வுலேயே யாரிடமும் பேசாமல் சூரா இக்லாஸை நூறு முறை நீங்கள் ஓதுங்க. சூரா இக்லாஸ் நூறு முறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. சின்ன ஆயத்துக்கள் தான், சின்ன வாசகம் தான். ஆனால் இந்த சூரா இக்லாஸுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. இதில் வந்து அல்லாஹுடைய தன்மையை மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக தான் இருக்குது. ஒவ்வொரு சூறால அல்லாஹ் தாலா வந்து நமக்கு மன்னிப்பு கொடுத்துருப்பான், அந்த ஆயத்துக்களில் இருக்கும்.
நிறைய விஷயங்கள் நமக்கு நடத்தி தருவான் அப்படின்ட்டு இருக்கும். ஆனா இந்த ஒரு சூறா பார்த்தீங்க அப்படின்னா இதுல முழுக்க முழுக்க அல்லாஹுவை பத்தி, அல்லாஹ்னா யாரு, அல்லாஹ்னா எத்தகைய தன்மையுடையவன் அப்படிங்கிறத சிம்பிளா சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூறானா சூரா இக்லாஸ் தான். இது அல்லாஹ் ரொம்ப நெருங்கக்கூடிய ஒரு சூறா அப்படின்னு தான் சொல்லணும். சூரா இக்லாஸ் நம்ம ஓத ஓத அல்லாஹ் புகழ்ற, அல்லாஹுடைய தன்மையை நம்ம சொல்லி புகழ்ற மாதிரி இருக்குல்ல, அப்போ அல்லாஹ் தாலாக்கு இன்னும் நமக்கு நெருக்கம் ஏற்படும், அல்லாஹ் கிட்ட நம்ம வேண்டியதை பெற்றுக்கொள்ள முடியும். அதனால சூரா இக்லாஸை நூறு முறை ஓதுங்க. அது ரொம்ப நேரம் ஆகாது ஓதுறதுக்கு. அதை ஓத ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் லாங் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்க ஓதலாம். அடுத்து ரெண்டாவது நீங்க என்ன ஓதணும் அப்படின்னா எந்த செலவாத்து வேணாலும் நீங்க ஓதலாம். தரூத் இப்ராஹிம் ஓதணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை சின்ன செலவாத்தா நீங்க ஓதுனாலும் சரி, ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி வேற ஏதாச்சும் செலவாத்து ஓதுறதா இருந்தாலும் சரி, எந்த செலவாத்து வேணாலும் நீங்க நூறு முறை நீங்க ஓதுங்க. செலவாத்து ஓதுறதுங்கிறது ரொம்பவும் சிறந்த ஒன்று. நம்ம எப்பவுமே துவா கேட்கும் பொழுது உள்ள அடிப்படையில செலவாத்தையும் ஓதிதான், முன்னும் பின்னும் செலவாத்து ஓதிதான் நம்ம துவாவே கேட்போம். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு, செலவாத்து இதெல்லாம் கேட்டுதான் நம்மளுடைய துவாவே கேட்போம். ஏன்னா அப்பதான் சீக்கிரம் நமக்கு விரைவாக அங்கீகரிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக. அந்த மாதிரி இப்போ நீங்க செலவாத்தை நூறு முறை நீங்க ஓதுங்க. அது ஓதுனதுக்கு அப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கற்றுத்தரப்பட்ட இந்த ஒரு துவா, இந்த ஒரு துவாவை நீங்க எழுபது முறை நீங்க ஓதணும். அது என்ன அப்படின்னா, அல்லாஹு மக்ஃபீனி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னீனி பி ஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹு மக்ஃபீனி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னீனி பி ஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹு மக்ஃபீனி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னீனி பி ஃபல்லிக அம்மன் சிவாக். இதனுடைய அர்த்தத்தை நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும். யா அல்லாஹ், நீ தடுக்கப்பட்டதை விட்டு என்னை தூரமாக்கி நீ ஆகுமானதை ஆக்குன ஹலாலான முறையை எனக்கு ஆக்கி கொடு. உன்னை தவிர வேற யாருக்கிட்டேயுமே நாம எந்த நிலையிலையும் எதிர்பார்க்காத அளவுக்கு என்னை நீ வாழச் செய் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு ஆயத்து தான் இது. அற்புதமான ஒரு துவா அப்படின்னு தான் சொல்லணும். எப்பவுமே சரி, நீங்களாம் இதை துவா கேளுங்க. யா அல்லாஹ், எனக்கு உன்னை தாண்டி வேற யாருக்கிட்டேயுமே நான் தேவையுள்ளானா ஆகிடக்கூடாது. எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிலைமையில இருந்தாலும் சரி, உன்னை தாண்டி வேற யாருக்கிட்டையும் நான் கையேந்திர நிலைமை ஏற்படக்கூடாது. நீ ஹராமான ஆக்குன அந்த விஷயத்தை விட்டு நான் தடுத்து நீ ஹலாலா ஆக்குன விஷயத்த கூட நான் எனக்கு பரக்கத்தை கொடு, அதில் எனக்கு அபிவிருத்தியை கொடு. யாருக்கிட்டையும் நான் எதிர்பார்க்குற நிலைமை எனக்கு ஏற்படுத்தாத யா அல்லாஹ் அப்படின்னு நீங்க கேளுங்க அல்லாஹ்விடம்.
அப்படிப்பட்ட சூழலை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஆயுசுக்கும் கொடுப்பான். என்னைக்குமே யாரிடமும் கையேந்திர நிலை அப்படிங்கிறத ஒருபோதும் கொண்டு வர மாட்டான். உங்களுக்கு ஆயுசு முழுக்க உங்களுக்கு பண பிரச்சனைன்னு இருக்காது. கடன் ரீதியா எந்த ஒரு தொல்லையும் இருக்காது. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அமலை நீங்க தொடர்ந்து ஏழு ஜும்மாக்கள் நீங்க செஞ்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க ஓதுனதுக்கு அப்புறம் கண்கூடாக உங்களால உணர முடியும். உங்க வாழ்க்கையில வருமானமும் இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியா எந்த ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இல்லாம உங்களுக்கு பணத்தை அல்லாஹ் தாலா பொழிஞ்சிருப்பான். அதிகப்படியா ஆகியிருக்கும். என்னைக்குமே உங்களுக்கு பண கஷ்டமே இல்லாம ஆகிரும் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்க அப்படியே கண்டினியூவா ஒவ்வொரு ஜும்மாக்கு பிறகு நீங்க செய்யறதா இருந்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். ஆனா ஏழு ஜும்மாக்கள் தொடர்ந்து நீங்க இந்த நியத்தை வச்சு நீங்க இந்த அமலை செய்யுங்க. இது ரொம்ப நேரம் எடுத்துக்காது. இதுல நம்ம நூறு முறை ஓதுறோம் அப்படிங்கும் போது உங்களுக்கு அது பார்க்கும் போது பெருசா தெரியும். ஆனா சின்ன சின்ன வார்த்தைகளை கொண்டுதான் இருக்கு. சூரா இக்லாஸே பாருங்க. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அவ்வளவுதான். இது ரொம்ப நேரம் ஆகாது. இதை நீங்க ஓதுறதுக்கு நூறு முறை தாராளமாக ஓதிட முடியும். சீக்கிரமாவே முடிச்சிடலாம். அதே மாதிரி சலவாத்தும் நீங்க சின்ன சலவாத்தா ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு நீங்க ஓதுனாலுமே சரி, இல்ல பெருசாவே நான் ஓதுறேன், எனக்கு நல்ல டைம் இருக்கு, நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், நான் தாராளமா ஓத முடியும் என்னால அப்படின்னு நினைச்சா பெருசாவும் ஓதலாம். உங்களுக்கு உங்களுடைய நேரம் தால நேரத்தை பொறுத்து உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நீங்க செலவாத்தை நீங்க வந்து பெருசாவோ இல்லை சின்னதாவோ நீங்க ஓதிக்கலாம். நூறு முறைங்கிறது ரொம்ப நேரம் ஆகாது. அப்புறம் இந்த ஒரு துவா, ஒரு வரியில இருக்கக்கூடிய இந்த ஒரு துவாவை எழுபது முறை ஓதுங்க. மனசுல நியத்து வச்சுக்கோங்க. அல்லாஹ் தாலா கண்டிப்பா உங்களுடைய நியத்தை ஏத்துக்கொள்ளுவான் இன்ஷா அல்லாஹ். நீங்க ஓதக்கூடிய அந்த அமலை அல்லாஹ் தாலா ஏத்துக்கொள்ளுவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அல்லாஹுவை நம்ம ஒரு விஷயத்துக்காக நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கும் பொழுது ஐவேளை தொழுகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கட்டாயமான ஒன்று. அல்லாஹுக்கு விருப்பமான ஒன்று தொழுகை. அந்த தொழுகையை நாம எப்போதுமே தவற விடாம ஐவேளை தொழுகையை தவறாம நம்ம தொழுதுட்டு வரக்கூடியவர்களா இருக்கணும். அதுக்கப்புறம் தான் கூடுதலாக இந்த அமல்களையும் நீங்க சேர்த்து செஞ்சுட்டே வாங்க. கண்கூடாக உங்களால பலனை உணர முடியும். நம்ம நிறைய பேரை பார்ப்போம், எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டாங்க, செய்யறதெல்லாம் ஹராமா இருக்கும். ஆனா அவங்க கிட்ட நிறைய காசா போ இருக்கு, எப்படி அல்லாஹ் அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா அது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அவங்களுக்கு அந்த காசா இருந்தாலும் சரி, எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நாம அல்லாஹுடைய வழியில நம்ம சென்று அல்லாஹ் அல்லாஹ் கட்டளையிடப்பட்ட அந்த விஷயங்களை எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணி அதன் மூலம் நமக்கு வரக்கூடிய பொருள், அதன் மூலம் நமக்கு வரக்கூடிய பணம், அதுல எல்லாத்துலயுமே அல்லாஹ் தாலா பரக்கத்தை வச்சிருப்பான்.
அது நமக்கு என்றைக்குமே நம்மளை விட்டு செல்லாது. அந்த அளவுக்கு ரொம்பவும் ஒரு ஹலாலான முறையில் நமக்கு அதில் அபிவிருத்தி ஏற்படுத்தி வச்சிருப்பான். இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க. கண்கூடாக உங்களால் பலனை கண்டிப்பாக உணர முடியும். அல்லாஹ் மேலே நம்பிக்கையோடு நீங்கள் இந்த அமலை செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.